குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். கடந்த புதன்கிழமை குவைத்தில் நடந்த சாலை விபத்தில் ஒருவர் பலி. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் போக்குவரத்து போலீசாரின் தீவிர சோதனை. அடுத்து குவைத்தில் வெளிநாட்டிடமிருந்து தொள்ளாயிரம் கேடி திருட்டு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் நேற்று ஆர்டியா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் தீவிர சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் விளைவாக சுமார் முன்னூற்றி முப்பது பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இதில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் போக்குவரத்து விதிமீறலுக்காக ஐந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் ஹவலி கவர்னேட்டில் உள்ள பள்ளி பொருட்கள் மற்றும் ஆடை சந்தையில் தீவிர சோதனை நடத்தினர். அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டிடமிருந்து சுமார் தொள்ளாயிரம் குவைத் தினாரை திருடிச் சென்ற அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களை குவைத் போலீசார் தேடத் தொடங்கியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த புதன்கிழமை ஆறாவது ரிங் ரோட்டில் ஏற்பட்ட சாலை விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மற்றவருக்கு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான தகவல், குவைத்தில் கலகலப்பு நண்பர்கள் குழுமம் நடத்தும் களைகட்டும் கலக்கல் விழா வருகின்ற செப்டம்பர் இருபதாம் தேதி சுமார் நாலு முப்பது மணி அளவில் குவைத் கைத்தான் ஏரியாவில் உள்ள இந்தியன் கம்யூனிட்டி ஸ்கூலில் நடைபெறுகிறது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கே பி ஒய் பாலா அவர்களும் திரைப்பட நடிகை தீபா அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த விழாவிற்கு அனுமதி இலவசம். குவைத்தில் இருக்கின்ற தமிழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.